அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நமக்கு T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கவுன்சிலிங்காக டிபார்ட்மெண்ட்ஸ் அனாலிசிஸ் அப்படின்றது பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் கடைசி வகுப்பில் அக்ரி டிபார்ட்மெண்ட் பற்றி ஒரு நூற்றி முப்பத்தி நாலு வேக்கன்சிஸ் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் பற்றி பார்த்துருந்தோம். அந்த பதிவிலேயே நம்ம சொல்லியிருந்தோம், இன்னொன்று இருக்குது அக்ரிலேயே, இன்னொன்று இருக்குது சப் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் கமிட்டி அப்படின்னு சொல்லி அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் கமிட்டி அப்படின்னு சொல்லி என்ன இருக்குது, அக்ரிகல்ச்சர்லேயே இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணும். ஓகேங்களா? Okay. Agricultural marketing and agri business அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Agricultural marketing committee and agri business அப்படின்னு சொல்லி இது தனியாக இருக்குது அக்ரிகல்ச்சரில். இது உங்களுக்கு என்னத்தில் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு செக்யூரிட்டியில் தான் வருது. அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் கமிட்டி அப்படின்றது செக்யூரிட்டி தான் கொடுத்துருந்தாங்க. இந்த தடவை உங்களுக்கு என்ன பண்ணல, மென்ஷன் பண்ணல. அது என்ன கதை அப்படின்னு சொல்லி தெரில. லாஸ்ட் டைம் கொடுக்கும்போது உங்களுக்கு அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் கமிட்டி செக்யூரிட்டியில் தான் உங்களுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. இது உங்களுக்கு என்னது, டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் கொடுத்துருக்காங்க. அப்போ அக்ரிகல்ச்சர் அப்படின்றது நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க, ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டி அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. இது உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி. அப்போ டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டினா இப்போ ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக agricultural marketing and agri business இங்கே போகிறீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ப்ரொமோஷன் உங்களுடைய அந்த மாவட்டத்திலே இருக்கும். கோயம்புத்தூர் எடுக்கிறீங்கன்னா கோயம்புத்தூர்லேயே இருக்கும், திண்டுக்கல் எடுக்கிறீங்கன்னா திண்டுக்கல்லே இருக்கும், திருச்சி எடுக்கிறீங்கன்னா திருச்சியிலே இருக்கும். புரியுதுங்களா? ஓகே. இதில் இன்னொரு ட்விஸ்ட்டும் இருக்குது, அதை பற்றி பின்னாடி பேசுவோம். இங்கே agricultural marketing committee and agricultural marketing and agri business இங்கே உங்களுடைய வேலை எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். இங்கே நீங்கள் ஒரு கவர்மெண்ட்ஸோடைய குடோன்ஸ் இருக்கும் இல்லையா? அப்போ agricultural marketing and agri business. அப்போ அக்ரிகல்ச்சர் அப்படின்றது ஒரு விதை கொடுக்கறதுலேருந்து அது விளைவிக்கிற வரைக்கும் விஷயங்கள் எல்லாத்தையும் யார் பார்த்துப்பாங்க, உங்களுக்கு அந்த அக்ரிகல்ச்சர் டீம் பார்த்துப்பாங்க. Agricultural marketing and agri business நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை நீங்கள் விற்கணும், இன்னொன்று அதை நீங்கள் வணிகம் பண்ணணும். இந்த டீம் தான் இந்த agricultural marketing and agri business பேர்லேயே இருக்குது. ஸோ இந்த விதமான வேலைகள் பார்க்கக்கூடியதான் இந்த டீம். ஸோ அதில் தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, வேலை பார்க்க போகிறீங்க. இப்போ அக்ரிகல்ச்சரலில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு செக்டாரில் இப்போ ஒரு ஹார்டிகல்ச்சரில் இருக்கீங்க, நீங்கள் அக்ரிகல்ச்சருக்கு வரணும், அதிலேருந்து நீங்கள் வேறு இன்னொன்றுக்கு போகணும் அப்படின்னா உங்களால் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிக்க முடியும். இந்த agricultural marketing and agri business அப்படின்றத எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அது என்ன வந்துடுது, டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் வருது. இதுலேயும் நீங்கள் என்ன பண்ணலாம், இருந்தீங்க அப்படின்னா எனக்கு இது வேண்டாம், நான் இதில் போகிறேன் அப்படின்றது எல்லாமே ஒரே டிபார்ட்மெண்ட் ஒரே துறை கீழே வருது அப்படின்னா நீங்களும் இதிலேருந்து என்ன பண்ணிக்கலாம், எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது பிடிக்கல, நான் அங்கேயே போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் மாறிக்கலாம். அது உங்களுடைய திறமை, நீங்கள் எப்படிலாம் பேசி வாங்குறீங்க அப்படின்றத பொறுத்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. புரியுதுங்களா? ஓகே. இப்போ இந்த agricultural marketing and agri business எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டெப்போவில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஒரு குடோன், கவர்மெண்ட் குடோன் அப்படின்றது இருக்கும், ஏக்கர் கணக்கில் வச்சுருப்பாங்க. விவசாயிகள் அவங்க பயிர் உற்பத்தி பண்ணி அந்த பயிரை கொண்டு வந்து நம்மள்ட்ட தான் கொடுப்பாங்க. அதுக்கு அந்த விலை நிர்ணயம் பண்ணுறதுலேருந்து அதை வாங்கி நம்ம பாதுகாப்பாக வச்சு அதை நம்ம எந்த அளவுக்கு பிஸ்னஸாக பண்ணி வணிகம் பண்ணுறோமோ அது வரைக்கும். இல்லை விவசாயிகள் யாராடி நேரடியாக நம்ம அவங்களுக்குள்ளே வணிகம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு போடக்கூடிய ஒரு சில ஃபைன்ஸ் அதெல்லாம் கலெக்ட் பண்ணுறது.
இது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ராடக்ட்ஸ், கவர்மெண்ட்டுடைய ப்ராடக்ட்ஸ், உரங்கள்லாம் வச்சுருப்பாங்களே அதை சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதில் இருக்கும். இந்த அக்ரிகல்ச்சர் அண்ட் மார்க்கெட்டிங் பிஸ்னஸில் இருக்கும். இந்த மாதிரி தான் முழுக்க முழுக்க ஒரு வணிகம் சார்ந்த விஷயமா தான் என்ன இருக்க போகுது இங்கே இருக்கும். ஒரு சேல்ஸ்மேன் ஃபீல் நமக்கு அங்கே வரும். ஒரு டெப்போ மேனேஜர் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதில் நம்ம சொன்னோம் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி, அதில் ஒரு test இருக்குது அப்படின்னு சொல்லி. என்ன test அப்படின்னா, இப்போ நீங்கள் ஜேஏவாக எடுக்கிறீங்க அப்படின்னா, புரியுதுங்களா? நீங்கள் ஜேஏவாக எடுக்கிறீங்க, ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா அது அடுத்து அடுத்து உங்களுக்கு ப்ரொமோஷன். நார்மல் அதர் டிபார்ட்மெண்ட்ஸில் ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு என்ன ஆகும், அசிஸ்டன்ட் ஆகும். லெவல் எயிட்லேருந்து லெவல் டென் அப்படின்னு போகும். ஆனால் அந்த இந்த அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் அண்ட் அக்ரி பிஸ்னஸில் நீங்கள் ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு என்ன வரும், சூப்பர்வைசர். அடுத்து உங்களுக்கு சூப்பர்வைசர் அல்லது ஜூனியர் சூப்பரண்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு டெப்போவில் இருந்தீங்க, குடோனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சூப்பர்வைசர் அப்படின்ற பேரில் சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை என்னன்னு சொல்லுவாங்க, ஒரு ஜூனியர் சூப்பரண்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூனியர் சூப்பரண்ட் சூப்பரண்டன்ட் அவங்களுக்கு கீழே இருக்கிறதுனால ஜூனியர் சூப்பரண்டன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஓகே. அப்போ அந்த சூப்பரண்டன்ட் சூப்பர்வைசர் சாரி இந்த சூப்பர்வைசர் அப்படின்றது உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா லெவல் லெவன் பே வருது. லெவல் லெவன் பே அப்படின்னா கிட்டத்தட்ட எங்கேயோ போயிடுது. Level ten pay group two A grade pay எவ்வளோ அப்படின்னா இருபது அறுநூறு. இந்த லெவல் லெவன் பே எவ்வளோ வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சம்திங் நிற்கிது. அப்போது இந்த இடம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேலரி அப்படின்றது டக்குன்னு உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனில், ஒரே ப்ரொமோஷனில் உங்களுடைய சேலரி அப்படின்றது சடனாக போய் எங்கே நிற்கும், லெவல் லெவனில் நிற்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு லோக்கல் ஃபண்ட் ஆடிட் எடுக்கிறீங்க அப்படின்னா அங்கே ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து டேரெக்டாக எங்கே போகும், லெவல் எயிட்லேருந்து லெவல் டுவெல்லுக்கு போகும். அதே போல் நீங்கள் இங்கே இந்த agricultural marketing and agri business எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பே என்ன ஆயிரும், ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து டேரெக்டாக ஜூனியர் சூப்பரண்டன்ட் அல்லது சூப்பர்வைசருக்கு போகும்போது உங்களுடைய லெவல் லெவனுக்கு போயிருவீங்க. உங்களுடைய பே அப்படின்றது தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சம்திங் இருக்கும். அது இல்லாமல் டிஏ கியெல்லாம் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ கையில் வந்துற மாதிரி ஆயிரும், ஐம்பத்தையாயிரரூவா ஐம்பதாயிரரூவா கிட்ட கையில் வர மாதிரி ஆயிரும். நீங்கள் அதர் டிபார்ட்மெண்ட்டில் போய் ஒரு ப்ரொமோஷன் வாங்கினீங்கன்னா, அதர் இடத்துல போய் நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் வாங்கினீங்கன்னா உங்களுடைய பே எவ்வளோ இருக்குன்னா வெறும் ஆயிரத்தி நூறுரூவா ஏறும். புரியுதுங்களா? புரியுதா? ஓகே. அதே இங்கே ஒரு ஆயிரத்தி நூறுரூவாலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா உங்களுடைய இதை பொறுத்து, காலத்தை பொறுத்து. இதே இங்கே நீங்கள் ப்ரொமோட் ஆகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டுவெல் தௌசண்ட் தேர்ட்டீன் தௌசண்ட்க்கு குறையாமல் என்ன வரும், உங்களுக்கு சேலரி ஹைக் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு எவ்வளோ வருஷங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் ஆகும். அது உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி அப்படின்றதுனால உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத பொறுத்து. புரியுதுங்களா நம்ம சொல்கிறது? ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து சூப்பர்வைசர் அப்படின்றது தான் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி. அதுக்கு தான் இந்த திண்டுக்கல். அடுத்து சூப்பர்வைசர் ஆயிட்டீங்க. சூப்பர்வைசர் ஆகியும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதை சேம் மாவட்டத்தெல்லாம் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அடுத்து உங்களுக்கு சூப்பரண்டன்ட், ஜூனியர் சூப்பர்வைசர்லேருந்து ஜூனியர் சூப்பரண்டன்ட் அது வேறு, ஜூனியர் சூப்பரண்டன்ட்டும் சூப்பர்வைசரும் சேம் தான். இதுக்கு அடுத்த ப்ரொமோஷன் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சூப்பரண்டன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சூப்பரண்டன்ட் அப்படின்றது இதுதான் உங்களுக்கு குரூப் டூ கிரேடு. இதுதான் குரூப் டூ கிரேடு. உங்களுக்கு லெவல் எயிட்டீன் பே வரும். பெருசாக வித்தியாசம் வராது, சேலரியில் பெருசாக வித்தியாசம் வராது, முப்பத்தி ஆறு தொள்ளாயிரம் சம்திங் வரும். இதுலேருந்து இதுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு என்னவாயிரும், அது ஸ்டேட் சீனியாரிட்டியாக மாறிடும். அப்போ இங்கே உங்களுக்கு பேவும் பெருசாக இன்க்ரீஸ் ஆகாது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா கிட்டத்தட்ட இங்கே உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு என்ன ஆயிரும், எட்டு வருஷம் ஆயிரும், எட்டு பத்து வருஷம் கூட ஆயிரும். புரியுதுங்களா? அப்போ இங்கே உங்களுக்கு பெருசாக சேலரி ஹைக் வராது இங்கேருந்து நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா. அதே போல் இங்கேருந்து நீங்கள் இங்கே போகும்போது என்ன ஆகும், நீங்கள் ஸ்டேட் சீனியாரிட்டிக்கு போய் வேறு மாவட்டத்தில் வேலை பார்க்குறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா, நிறைய பேர் எனக்கு ப்ரொமோஷன் வேண்டாம், நான் என் சொந்த மாவட்டத்திலே இருந்துக்கிறேன், பக்கத்துலேயே இருந்துக்கிறேன், சேலரியும் பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லி இதிலே இருந்துக்கிறவங்களும் நிறையா இருக்காங்க. ஸோ இதுக்குங்கிட்டு இதனால தான் ப்ரொமோஷன்ஸ் அப்படின்றது ஸ்லோ ஆகுது. இப்போ சூப்பரண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு சீனியர் செக்ரட்டரி செக்ரட்டரி அந்த மாதிரி உங்களுக்கு போகுது, செக்ரட்டரி சீனியர் செக்ரட்டரி அப்படின்னு சொல்லி போகுது. மோஸ்ட்லி இந்த இடத்துலையுமே உங்களுக்கு எதில் தான் குரூப் டூலேயே ரிட்டையர்மெண்ட் ஆகிற இடம் தான். ச ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் சூப்பரண்டாக இருக்கலாம். ஏன்னா இதுக்குங்கிட்டு உங்களுக்கு போஸ்டிங்ஸ் அப்படின்றது ரொம்ப கம்மியாயிருது. இதுக்கு அடுத்த போஸ்ட்லாம் மொத்தத்துக்கே தமிழ்நாடு ஃபுல்லாக மொத்தத்துக்கே இருபத்தி ஆறு போஸ்ட் இருபத்தி ஏழு போஸ்ட் தான் இருக்குன்றாங்க. ஸோ உங்களுக்கு கம்மியாயிருது. இதுதான் விஷயம். நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட்டு சூஸ் பண்ணுறீங்க, இந்த மாவட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணீங்கன்னா இது நீங்கள் எதுக்காகலாம் சூஸ் பண்ணலாம், எதுக்காக சூஸ் பண்ணலாம்னா, முதல் விஷயம், நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வருஷம் மேக்ஸிமம் ஆறு வருஷத்துலேயே நீங்கள் என்ன பண்ணிடுவீங்கன்னா உங்களுடைய பேசிக் பே உங்களுடைய பேசிக் பே முப்பத்தி ஐயாயிரம் சம்திங்க்கு போயிடும். பே கமிஷன் போனால் இதை விட்டு தாண்டி போகும். நம்ம இப்போ இருக்க லெவலுக்கு சொல்கிறோம், புரியுதுங்களா? ஏன்னா லெவல் டென் கிடையாது, லெவல் எயிட்லேருந்து டேரெக்டாக லெவல் லெவன் போகிறீங்க அப்படின்றப்போ உங்களுடைய பே அப்படின்றது ரொம்ப அதிகமாக போகும் லெவல் ஒரு ஆறு வருஷத்துலேயே. இன்னொன்று, பக்கத்துலேயே வேலை பார்த்துருப்பதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப அதிகம். என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, மணி ஹேண்ட்லிங் இருக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அரசியல் தலையீடு இருக்குமா அப்படின்னு கேட்டால், விவசாயம் பண்ணக்கூடிய அந்த பெரிய பெரிய நிலக்கிழாராக அவர்லாம் இருந்தார் அப்படின்னா அவரை சமாளிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இல்லைனா அதை நீங்கள் வெளிக்கொண்டு வந்து அதற்கான பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இல்லை எனக்கு வேண்டாம், நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன், என் வேலையை மட்டும் பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னா அப்படியும் நீங்கள் இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். இதுதான் இந்த டிபார்ட்மெண்ட் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். வேறு எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பணியினுடைய நேரம் வே வேலை நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி மாதிரி தான். அது உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் பொறுத்து, அந்த கிளைமேட் பொறுத்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தான் கண்டிப்பாக. ஆனால் எல்லா நேரமும் வேலை இருக்காது, புரியுதுங்களா? டென் டு சிக்ஸ் தான் மோஸ்ட்லி. அதை தாண்டி நீங்கள் எப்படி வேலை பார்க்குறீங்க அப்படின்றத பொறுத்து தான். இதை தாண்டி உங்களை கேள்வி கேட்க போகிறதுக்கும் இங்கே யாரும் கிடையாது. இங்கே எல்லாமே தாராளமாக வேலை போகலாம். இல்லை ஏதோ ஒரு இஷ்யூ ஆகுது, உழவர்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமையில இருக்காங்க அப்படின்னா உதவக்கூடியதும் நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு வேலை பளு அப்படின்றது அந்த மாதிரி பிரச்சனைக்குரிய நேரங்களில் கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம என்ன பேசிட்டோம், இதை பற்றி பேசிட்டோம். இப்போ இந்த பணியினுடைய தன்மை அப்படின்றது ஒரு சேல்ஸ்மேன் மாதிரியான ஒரு இடமா தான் இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படின்றது இருக்கும். அந்த அசிஸ்டன்ட்ல அந்த நம்ம அக்ரிகல்ச்சரில் பேசுகிற செக்யூரிட்டி போஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டன்ட் ஒரு டெப்போ மேனேஜர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். புரியுதுங்களா? அடுத்து இதுக்கு எடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக படிக்க டைம் கிடைக்கும். தாராளமாக என்ன பண்ண முடியும், படிக்கிறதுக்கு டைம் கிடைக்கும், ஃப்ரீயாக தான் இருக்கும். ஆஃபீஸ் பெருசாக நம்ம சொல்கிற மாதிரி பெருசாக எனி டைம்லாம் ஒர்க் இருந்துகிட்டு இருக்காது. படிக்கிற டைம் கேட்டோன்னா ஆஃபீஸ் டைம்லேயும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஆஃபீஸ் முடிஞ்சு நீங்கள் வெளியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எனி டைம்லாம் வேலை இருந்துகிட்டே இருக்காது. டெய்லி எனக்கு நைட் எட்டு மணி ஆகுமானா அப்படிலாம் ஆகாது. அக்ரிகல்ச்சரும் அப்படி தான், அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் பிஸ்னஸும் அப்படி தான். தாராளமாக என்ன பண்ணலாம், இந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணலாமானா சூஸ் பண்ணலாம். இங்கேயும் நீங்கள் டெக்னிக்கலாக போகிற டெக்னிக்கலாக இருக்க முடியாது. டெக்னிக்கலாக இருக்கவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ண முடியும். அதுக்கு சூப்பர்வைஸ் பண்ணுறது அந்த மாதிரி தான் இருக்க முடியும். பக்கத்துலேயே வேலை பார்ப்பதற்கான சான்சஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது. பக்கத்துலேயே கண்டிப்பாக என்ன பண்ணலாம், சான்சஸ் அப்படின்னு ரொம்ப இருக்குது. டெல்டா ஜோனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆஃபீஸஸ் அப்படின்றது அந்தளவுக்கு நிறையா இருக்குது. அதே மாதிரி பீப்புளோட டைரக்ட் கான்டாக்ட் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. உழவர்களோட கண்டிப்பாக டைரெக்டாக உங்களுக்கு கான்டாக்ட் அப்படின்றது இருக்குது. அரசியல் தலையீடு இந்த அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். நிறையா பெரிய லெவலில் இல்லைனாலும் லைட்டாக இருக்கும். சொசைட்டியில் நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். பீப்புளை நம்ம பீப்புள் எங்கெல்லாம் டேரெக்டாக நம்ம மக்களை சந்திக்கிறோமோ அந்த இடத்துலலாம் கண்டிப்பாக நமக்கு மரியாதை அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுக்கு தெரியாது நீங்கள் டெக்னிக்கல் ஸ்டாஃபாக நான் டெக்னிக்கல் ஸ்டாஃபாக. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு அரசு அதிகாரி, கண்டிப்பாக உங்களுக்கு மரியாதை அப்படின்றது பயங்கரமாக இருக்கும் உழவர்கள் மத்தியில். இந்த உழவர் சந்தை ஏற்படுத்துறதெல்லாம் இவங்க தான். உழவர் சந்தை ஏற்படுத்துலேருந்து நம்ம உழவர்கள் தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை வெளிநாட்டுக்கு இம்போர்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே எல்லாத்தையுமே ஏற்றுமதி பண்ணுற வரைக்கும் எல்லாமே அவங்க தான். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இதுதான் இந்த agricultural marketing and agri business பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். முழுக்க முழுக்க தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பத்தி ரெண்டு வேகன்சி கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நார்மலாக நம்ம இந்த அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்கள்ட்ட பேசினப்போ அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, அக்ரிகல்ச்சர் அந்த அக்ரிகல்ச்சர் எடுக்கிறத விட இந்த அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் எடுக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு பத்து பாஞ்சு வருஷம் வரைக்கும் சொந்த மாவட்டத்திலே நம்ம சொந்த மா ஒரு மாவட்டம் சூஸ் பண்ணோம்னா அதுலேயும் இருக்க முடியும். இன்னொன்று இந்த மாதிரி ஒரு மக்கள் மக்கள்கிட்ட நேரடியாக சந்திக்கிற வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதாண்டி ப்ரொமோஷனும் அதிகமாக இருக்குது. லெவல் லெவன் டக்குன்னு போகிற மாதிரி இருக்கிறதுனால ஒரு சிக்ஸ் இயர்ஸ்லேயே லெவல் லெவன் போகிறதுனால அது இந்த விஷயத்துலையும் இது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணவங்களே சொல்லக்கூடிய விஷயம். இதை தாண்டி நீங்களும் போய் இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நம்ம ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்கோம், இதை உங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டேரெக்டாக கிளம்பி போங்க. உங்கள் மாவட்டத்தில் எங்கே அக்ரி ஆஃபீஸ் இருக்குன்னு பாருங்கள். அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேளுங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வேலை பார்க்குற இடத்துக்கு வராதான்னு தான் சொல்லுவாங்க. யாருமே திருப்தியோட வேலை பார்க்க மாட்டாங்க. பாருங்கள், எல்லாரும் என்ன பண்ண மாட்டாங்க, என் ஆஃபீஸ் எனக்கெல்லாம் வேலையே இருக்காதுப்பா ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன் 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 நானே இங்கே வந்தேன்னு நினைக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் பாருங்கள், உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குன்றதை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். புரியுதுங்களா? ஓகே, இதான் நம்ம சொல்ல வந்த விஷயம். முழுக்க முழுக்க உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிச்சு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதே போல் நம்ம இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.